வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, எல்லாம் வல்ல பிரணாபுரி இறைவனுக்கு அரோகரா, குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோகரா. முருகாச்சரணம். கந்தர் அலங்காரம் பாடல் எண் பதினைந்து. தாவடி ஓட்டு மயிலிலும் தேவர் தலையிலும் என் பா அடி ஏட்டிலும் பட்டதன்றோ? படி மாவலிபால் மூ அடி கேட்டு அன்று மூது அண்டகூட முகடுமுட்ட சேவடி நீட்டும் பெருமான் மருகன் தன் சிற்றடியே. தாவடி தான் பிரயாணம், பானா பாட்டு, முதுனா பெரிய, மூதுதான் முது, முகடுனா சிகரம், சேவடி செம்மையான திருவடி. அதாவது ஒரு வரலாற்று குறிப்பை சொல்றார். முந்தைய காலத்துல மகாபலி சக்கரவர்த்தியிடம் மூன்று அடி மண் வேண்டி பெற்று இரண்டாம் அடியாக அண்டகூட சிகரத்தை தன் செவ்விய திருவடியை நீட்டி அளந்த மாபெரும் பெருமையை கொண்ட திருமாலின் திருமகரான குழந்தை முருகவேளின் சிற்றடி உலகம் யாவையும் உலாவரும்படிக்கு பிரயாணம் செய்ய வேண்டி செலுத்தப்படுகின்ற எம்பெருமான் ஆரோகணிக்கும் அந்த பெருமானின் மயில்வாகனத்தின் மீதும் அந்த பெருமானின் கருணையை வேண்டி சரணம் என அந்த பெருமானை பணிந்து ஏத்துகின்ற தேவர்களின் தலைகளின் மீதும் பட்டது. அது மட்டுமல்ல, அத்தகைய உயர்வு மிக்கவற்றில் பற்ற உயர்வு மிக்க இடங்களில் பட்ட எம்பெருமானுடைய அந்த மாண்புமிகு திருவடியானது அடியேன் அந்த பெருமானை பற்றி போற்றி பாடிய பாக்களின் அடிகளை தாங்கி நிற்கும் ஏடுகளின் மீதும் கூடப்பட்டன. என்னே எம்பெருமானின் கருணை, இது என்னே ஒரு வியப்பு, அது மிக வியப்பிற்குரியதல்லவா அப்படின்னு ஒரு வியப்பான விஷயம். அந்த வியப்பான விஷயத்தை நம்மோட போடுறார். என்ன, முருகப்பெருமானுடைய சிற்றடி தாவடி ஓட்டுகின்ற அவனுடைய மயிலின் மீது பட்டது, தேவர்களுடைய தலைகளெல்லாம் பட்டது. இவ்வளவு பெருமைக்குரிய எம்பெருமானுடைய சிற்றடி இந்த சிறியேன் நாயடியேன் என்னுடைய பா அடி ஏட்டிலும் பட்டது என்றால் அந்த பெருமானின் கருணை நான் என்னன்னு சொல்லுவேன் அப்படின்னு ரொம்ப அற்புதமா எம்பெருமான் சிற்றடி மகிமையும், ஏன்னா குழந்தை வேலன், அதனால அடி சின்னதாக தான் இருக்கும். நம் குருநாதர் எழுதிய நவமணிகள் மீதும் எம்பெருமானுடைய திருவடி பட்டது. நீ கேட்கலாம், நேர அவருடைய திருப்புகழே திருப்புகழ் போன்ற நவமணிகளிலே பட்டிருக்கலாமே அப்படின்னா அதுக்கு வாரியார் சுவாமிகள் ரொம்ப அற்புதமாக ஒரு நயம் சொல்லுவார். எப்படி நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்லாம் சீல் போட போனால் முதல்ல ஒரு ஒரு ஒயிட் பேப்பரில் ரெண்டு மூணு பேப்பரில் போட்டு பார்த்துக்குவா, அப்புறம் தான் எந்த டாக்குமெண்ட் ஆவணத்தில் வைக்கணுமோ அதில் வைப்பா. அது மாதிரி முதல்ல மயிலில் பட்டு பார்த்தாராம், அடுத்தது தேவர் தலையில் ஸ்டாம்ப் ரப்பர் ஸ்டாம்ப் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அருணகிரி பெருமானுடைய திரு திருப்புகழ் போன்ற நவமணிகளில் அவருடைய திருவடி முத்திரையை வச்சாராம் அப்படின்னு வாரியார் சாமிகள் ரொம்ப நயம்பட சொல்வார். இந்த தருணத்தில் இந்த அற்புதமான பாடலை எம்பெருமான் திருவடியில் சமர்ப்பித்த அவன் அருளுக்கு பத்திரமாவும் குருநாதர் அருணகிரி பெருமானுக்கு ஒருவரா, குருநாதர் வாரியார் சுவாமிகளுக்கு ஒருவரா. முருகாசன்.